கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1149க்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகின்றேன். இந்த நாளிலும் சங்கீதம் 119:65 நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். கர்த்தாவே, உமது வசனத்தின்படி உமது அடியேனை நன்றாய் நடத்தினீர். கர்த்தாவே, உமது வசனத்தின்படி உமது அடியேனை நன்றாய் நடத்தினீர். 2023ஆம் ஆண்டின் கடைசி மாதத்திலே, கடைசி நாட்களிலே நாம் வந்திருக்கிறோம். இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவர் நடத்தினதற்காய் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். எத்தனை வியாதிகள், எத்தனை மழை, புயல், காற்று, வெள்ளம், இத்தனைக்கு மத்தியிலும் ஆண்டவர் நம்மை பாதுகாத்தார், பராமரித்தார், ஜீவன் தந்தார், சுகம் தந்தார், பலன் தந்தார். ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும், நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் எப்படி நடத்துகிறார் என்று சொன்னால், வசனத்தின்படி நடத்துகிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான், உம்முடைய வசனத்தின்படி நன்றாய் நடத்தினீர். ஆண்டவருடைய வேத வசனம் ஒரு மனிதனை நன்றாய் நடத்தும். ஒரு மனிதன் நன்றாய் வாழ்வதற்கு, வாழ்க்கையில நன்றாய் நடப்பதற்கு வேத வசனம் மிகவும் முக்கியம். எனவே வசனத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், பைபிள் படிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும், கை கொள்ள வேண்டும். இந்த வசனம் உங்களை நன்றாய் நடத்தும். எத்தனையோ புத்தகங்கள் உலகத்திலே தோன்றி மறைந்து விட்டன. இன்றளவுக்கும் உலக அளவிலே அதிகமாக விற்பனையாகிற ஒரு புஸ்தகம் வேத புத்தகம், பைபிள் மாத்திரம்தான். உலக அளவிலே அதிகமான ஜனங்கள் படிக்கக்கூடிய மத புஸ்தகங்களில் பிரதானமானது பைபிள். உலக அளவிலே அதிக அளவு பிரிண்ட் செய்யப்படுகிற ஒரு புத்தகம் வேத புத்தகம் மாத்திரம்தான். காரணம், இந்த வேத புத்தகத்தில் உள்ள வார்த்தைகள், வசனங்கள் மனிதனை நன்றாய் நடத்தும், மனித வாழ்க்கையை செம்மைப்படுத்தும், மனிதன் எப்படி நடக்க வேண்டும் என்று கற்றுத்தரும். குழந்தை முதல் முதியவர் வரை, ஆண்களானாலும் பெண்களானாலும் வாழுவதற்கு வழி சொல்லி தருகிறது. எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லித் தருகிற ஒரே புத்தகம் வேத புத்தகம், பைபிள் மாத்திரம்தான். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்கிறான், உமது வசனத்தின்படி உமது அடியேனை நன்றாய் நடத்தினீர். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்முடைய வேத வசனம் அநேகருக்கு ஆறுதலாயும் அநேகருடைய வாழ்க்கையில அவர்கள் வழி தெரியாமல் தவித்து கொண்டிருந்த சூழ்நிலைகளிலே வேத வசனம் அவர்கள் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருந்ததற்காய், இருந்து கொண்டிருப்பதற்காய், இருக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். வசனத்தின்படி சங்கீதக்காரனை நன்றாய் நடத்தின தேவன் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய வசனத்தின்படி உம்முடைய வார்த்தையின்படி நன்றாய் நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.